வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கனிம வள திருட்டை தட்டி கேட்டவருக்கு நேர்ந்த கொடுமை, அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருமயம் சிறுபான்மை பிரிவு செயலாளரும் மற்றும் சமூக ஆர்வலருமான திரு ஜாபர் அலி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக கொலை செய்யப்பட்டார்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கனிம வளம் திருடப்பட்டதை தடுத்திருக்கார். இவர் தடுத்தும் அவர்கள் நிறுத்தாமல் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால் காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கார், ஆட்சியர்கிட்டையும் புகார் கொடுத்திருக்கார். இது சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கும் போயிருக்கார். இவர் தொடர்ந்து கனிம வள திருட்டுக்கு எதிராக செயல்பட்டதால் கனிம வள திருட்டில் ஈடுபட்டுள்ள நபர்களால் இவர் கொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த மாதம் 13ஆம் தேதி அன்று அவரே பேசியிருக்கார். அந்த வீடியோவை பாருங்கள்.
துளையானூர் ரெவென்யூல ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஆர்ஆர் குரூப்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் 70,000 டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்துருக்கேன், ஆர்டிஓ பார்த்துருக்கேன், டிஆர்ஓ பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்க்குறேன். நான் வந்து 26ஆம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசிய விட்டதுனால கிட்டத்தட்ட 40 லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சு வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டே மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு
கடந்த வெள்ளிக்கிழமை அவர் வீட்டு அருகிலுள்ள மசூதியில் தொழுகையை முடிச்சிட்டு வரும்போது அவரை லாரி ஏற்றி கொன்னுருக்காங்க. இந்த சம்பவத்தை அவருடைய சகோதரர் நேரில் பார்த்திருக்கார். இதை விபத்துன்னு சொல்லிட்டாங்க. இறந்து போன ஜாபர் அலி அவருடைய மனைவி புகார் கொடுத்ததின் பேரில் 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஜாபர் அலி என்ன தவறு செய்தார்? தவறு செய்பவர்களை தட்டி கேட்டார். அவர்கள் செய்த தவறை வீடியோ மூலமாக எல்லோருக்கும் தெரியப்படுத்தினார். ஆனால் அவர் பேசி 3 நாளிலேயே அவரை கொன்னுட்டாங்களே. நம்ம யாருமே தப்பை தட்டி கேட்கக்கூடாதா? தட்டி கேட்டால் உடனே கொன்னுடுவாங்களா? சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள் மாதிரி பேசுவாங்க. இவர்களை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் இதுதான் நிலைமை. இப்பொழுதாவது புரிஞ்சுக்குங்க, சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள் சொல்கிறதெல்லாம் ஓட்டுக்காகத்தான். தொழுகை முடிச்சிட்டு வந்தவரை மனசாட்சியே இல்லாமல் கொல்றாங்களே, இவர்களை எந்த கடவுளும் மன்னிக்காது. அடுத்தது திரு விஜய் அவர்கள் பல நிபந்தனைகள் கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு இன்று மக்களை சந்தித்தார். இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க விவசாயிகள் தான். அதனால் எப்போவுமே நான் உங்களோடு இருப்பேன்னு அந்த மக்கள்கிட்ட நம்பிக்கை கொடுத்தார். விஜய் அவர்களோட முதல் அரசியல் பிரவேசம் இதுதான். முக்கியமாக திரு விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, விமான நிலையத்திற்கு நான் எதிரானவன் இல்லை, வளர்ச்சிக்கும் நான் எதிரானவன் இல்லை. ஆனால் இந்த இடத்துல விமான நிலையம் வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள். அதனால் வேறு இடத்துல விமான நிலையத்தை அமைச்சிக்கங்கன்னு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்கார்.
சுமார் 910 நாட்களாக இந்த விவசாயிகளின் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. பல்வேறு கட்சி தலைவர்கள் எல்லாம் இந்த மக்களை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் எந்த முடிவும் ஏற்படலை. விஜய் அவர்கள் இன்னைக்கு மக்களை சந்திச்சுட்டு போயிருக்கார். இனிமேலாவது இந்த மக்களின் போராட்டத்திற்கு முடிவு ஏற்படுதான்னு பார்ப்போம். இன்று மக்களிடம் விஜய் அவர்கள் பேசின பேச்சுக்கு தொடர்ந்து விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்கும். மாநாடு முடிந்து சுமார் ஒரு மாதம் வரைக்கும் விஜய் பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லா செய்தி ஊடகங்களும் எல்லா கட்சிக்காரர்களையும் உட்கார வச்சுக்கிட்டு பரந்தூரில் விஜய் பேசினதை விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாட்களுக்கு இந்த விவாதம் தான் போயிட்டுருக்கும். அங்கே உட்காந்து பேசுகிறவங்க எல்லோரும் அவர் பேசினதை சரின்னு சொல்ல மாட்டாங்க. அவர் பேசினதை குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துட்ருப்பாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.